ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பகலும் போகவில்லை, அத்தியாயம் 31. காலையில் வந்த நர்மதா, நான் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போகிறேன் என்றதும் யாரும் எதுவும் பேசலை. பெத்தவங்க தானே பிள்ளைகளை பார்க்கணும், உன் புருஷனையும் சேர்த்து கூட்டிக்கிட்டு போ, இனியாவது பொழைக்கிற வழியை பாரு என்றார் இந்திரவதி. என்னடா இது, பேரன் பேத்தியை கூட்டிக்கிட்டு போறேன்னு சீன் போட்டா மாமியார் மாமனார் வேண்டாம்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா இப்போ ஒன்றுமே சொல்லாமல் இருக்காக. எப்பவும் பிள்ளைகளை காட்டித்தானே மிரட்டுறது, இப்போ என்ன மசிய மாட்டேங்கிறாக என்று நினைத்தாலும் இவ்வளவு பேசிய பிறகு போகாமல் இங்கே இருக்க முடியாது என்று பீரோவை திறந்து தன் சேமிப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு துணிகள் அடங்கிய பையையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். காலையில் எழுந்தவுடனே அவள் அம்மா, அடியே ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடு, மளிகை கடையில் பாக்கி இருக்கு, கொடுத்தாத்தான் ஜாமான் கொடுப்பேன் என்றார். என் ஃபோனை கூட எடுக்காம வெறும் கையாக வந்தேன். ஏதோ எதிர் வீட்டுக்கு புதுசாக வந்த பொண்ணு என்னை அதோட வண்டியில் கொண்டுக்கிட்டு வந்து விட்டுச்சு. வந்த உடனே காசு காசுன்னு அரிக்காதம்மா. இதோ பாருடி, உன் மாமியார் வீட்டில் உட்காந்து திங்கிற மாதிரி இங்கே திங்க முடியாது. உன் அப்பாவும் தம்பியும் அளந்து தான் கொடுப்பாங்க, அவங்க குடிக்கவே பத்தாது என்றார். இதனால்தான் காலையிலேயே இனியும் இங்கே இருந்தால் அம்மா காசு கேட்கும் என்று தான் மாமியார் வீட்டுக்கு வந்தாள். வந்தவ மானரோசம் பார்க்காம இருந்திருக்கலாமோ? மாமியாரும் நாத்தனாரும் இங்கே ஏன் வந்தாய் என்பது போல் பார்க்கவும், கெத்தா பிள்ளைகளை கூட்டி போகத்தான் வந்தேன் என்றாள். அவர்களும் நல்லா கூட்டிக்கிட்டு போ என்றதும், ச்சே வேற வழி இல்லை, இனி காசு கொடுத்தாதான் அங்கே இருக்க முடியும் என்று கணவன் கொடுக்கும் பணத்தில் சேர்த்ததை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். உயர்வதி அண்ணன் அன்று கேட்ட கேள்வியினால் 3 நேரமும் உன்னதியை கூப்பிட்டு சாப்பிடச் சொல்லி விடுவாள். உன்னதி போனை பார்ப்பாள். பிறகு பின்பக்கம் அமர்ந்து ஆடு மாடுகளை வேடிக்கை பார்ப்பாள். இரவில் முற்றத்தில் மாமியார் நாத்தனார் பக்கத்தில் படுத்து விடுவாள். நல்ல வேளை இது மழை பெய்ய ஆரம்பிக்கும் நாட்கள், எனவே வெயில் அதிகம் இல்லை. அவளால் இரவில் தனியாக படுக்க பயம். எனவே இவர்களுடன் தான் படுத்தாள். பகலில் அந்த அறையில் தங்கிக் கொண்டாள். வேந்தன் மனைவி பிள்ளைகளை கூட்டிச் சென்றதை பற்றி அலட்டிக்கவே இல்லை. மருதவேல் கண்விழித்து விட்டார். புலிக்கோன் மாமா, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், எதுவாக இருந்தாலும் நான் சமாளிப்பேன் என்று தைரியம் கொடுத்தான். நண்பர்கள் இருவரும் மாறி மாறி இருந்து அவரை பார்த்து கொண்டார்கள். புலிகோன் வீட்டிற்கு வந்து குளிப்பான், சாப்பிடுவான், இரவு மருத்துவமனைக்கு போய்விடுவான். இப்படியே 10 நாட்கள் ஓடிவிட்டது. குணமாகி வீடு வந்து விட்டார். ஆனால் மருத்துவர் புலி கார்த்தி இருவரிடமும் சொன்னது, அவருக்கு எந்த அதிர்ச்சியான செய்தியும் சொல்லக்கூடாது, அவர் இதயம் தாங்காது என்றார்கள். இப்ப கார்த்தி தான் விழித்தான். வைஷ்ணவி சென்னைக்கு திரும்ப போய் அந்த வாடகை வீட்டை காலி செய்து கொண்டு வந்துவிட்டாள். காவேரியிடம் கார்த்தி நடந்த அனைத்தையும் சொல்லிவிட்டான். புலியிடம்தான் கடன் அடைக்க 10 கோடி கொடுத்ததையும் புலியிடம் கடனை அடைக்க 10 கோடி அவன் கடன் கொடுத்ததை கேட்ட அவருக்கே நெஞ்சு அடைத்தது. ஆத்தாடி இம்புட்டு கடனா என்று. ஊர் பெரியவர்கள் வசதியானவர்கள்தான் என்றாலும் கிராமத்தில் உள்ள சொத்துக்கள் பெரிதாக விலை போகாது. சென்னையில் ஒரே ஒரு பெரிய சொந்த வீடு உள்ளவன் இவர்களை விட பணக்காரனாக இருப்பான். சொத்துக்கள் இங்கே பெரிதாக விலை போகாது. கார்த்தி, இதை மட்டும் அப்பா கிட்ட சொல்லிடாத, அப்புறம் அவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் காப்பாற்றின உசுரும் அவ்வளவுதான் என்றார். அதுதான் இப்போ கார்த்திக்கு ரொம்ப சிக்கலாக இருந்தது. சொத்து எல்லாம் அப்பா பெயரில் இருக்கு. அவர் கையெழுத்து போட்டால் தானே உன்னதி பெயருக்கு சொத்தை மாற்றி எழுதி கொடுக்க முடியும். அந்த கவலை அவனுக்கு. புலிகோன் கார்த்தியை கூப்பிட்டு, இப்போ எந்த சொத்தையும் நீ எழுதி கொடுக்க வேண்டாம், மாமா கிட்ட எதையும் சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது, நீ சத்தியம் பண்ணு என்று நிற்க, அது எப்படிடா முடியும்? நீயும் உன்னதியும் சந்தோஷமாக வாழ்ந்திருந்தா கூட சரி, எப்போ இருந்தாலும் சொத்து எனக்கு தான் வரும், அப்போ நான் உன்னதிக்கு எழுதி கொடுத்துருவேன் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லையே. நேற்று அப்பாவை வந்து பார்த்துட்டு போன இந்திரவதி அத்தை உன்னதி அம்மா அப்பா கிட்ட பேசணும், புலிக்கிட்ட சொன்னால் காதுலையே வாங்காத மாதிரி இருக்கிறான்னு சொல்லி என்னை உன்னதி அம்மா கிட்ட பேச சொல்லி இருக்காங்க. நானும் அதே முடிவில் தான் இருக்கேன். உன்னதி உன் கூட வாழ முடியுமா? உன்னதி உன் கூட வாழ முடியுமா முடியாதான்றத அவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும். நீ அவ கூட வாழ முடியாதுன்னு உறுதி ஆகிட்டா இந்த கல்யாணம் உனக்கு வேண்டாம், டைவர்ஸ் பண்ணிடலாம். அப்போ அவங்க உன்கிட்ட கொடுத்ததையெல்லாம் திருப்பி கொடுக்கணும். 10 கோடி ஒன்றும் சின்ன தொகை இல்லை. அந்த இடம் பெரியதுதான், மதிப்பானதுதான் என்றாலும் 4-5 கோடிக்கு மேலே போகாது. தோப்பு 25 லட்சம் போகும், அவ்வளவுதான். மீதி 5 கோடியை எப்படி கொடுக்கறதுன்னு இருந்தா இப்போ மொத்தமே கொடுக்க வேண்டிய நிலை. அதனால தான் இப்போ யோசிக்கிறேன், எப்படியும் அப்பா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சமாளிக்கலாம், சொத்தை கொடுத்துடலாம் என்று நான் இருக்கேன். நீ என்னடா என்றால் முதலிக்கே மோசம் பண்ண நினைக்கிறாய். நான் சத்தியம் பண்ண முடியாது என்றான் கார்த்தி. டேய், நான் அவளை டைவர்ஸ் பண்ண போகிறது இல்லை. என்னடா சொல்கிற?
அவளுடைய நடவடிக்கையை பார்த்து உன் அம்மா அப்பா தங்கை எல்லாரும் சொல்கிறாங்க அவ மன வளர்ச்சி குன்றிய பெண் அப்படின்னு. அப்புறம் எப்படி நீ அவ கூட வாழ முடியும்? சரி, அப்படியே வச்சுக்க. நீ எப்படியோ வாழ்ந்தா சரி, நீ எப்படியோ வாழ்கிறதா வச்சுக்கிட்டாலும் குழந்தை அது எப்படி பிறக்குமோ தெரியாது. வேண்டாமடா இந்த ரிஸ்க்கு. ஏன் நீ உன்னதி கூட சரியாக 4 வார்த்தை கூட நேரில் பேசலைன்னு சொல்கிற, அப்புறம் என்ன தடை உனக்கு? காதல்னு கூட சொல்ல முடியாது. ஏண்டா சொல்ல முடியாது என்று புலி கேட்க, யாரு நீயா? போடா டேய், 4-5 வருஷம் உன்னை விரட்டி விரட்டி காதல் சொன்ன மிருதுளாவை கூட நீ திரும்பி பார்க்கல. 4 நாள் கூட ஒழுங்காக பார்த்துருக்க மாட்ட அந்த பொண்ணை, அப்புறம் எப்படி காதல் என்று கார்த்தி கிடுக்கிப்பிடி போட, எனக்கு காதல் ஊதல் எல்லாம் தெரியாதுடா. ஆனால் அவளை நான் டைவர்ஸ் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறேன் சொல்லு? வேலை பிழைப்பு இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. மாமா பேங்க்கில் ஒரு கையெழுத்து போட்டால் எனக்கு மாட்டு லோன் கிடைக்கும். 10 மாடு வாங்கி பால் கறந்து என் குடும்பத்தை நான் காப்பாற்றிடுவேன். எனக்கு அது பிரச்சனையே இல்லைடா. ஆனால் டைவர்ஸ் வாங்கின பிறகு என் அம்மா என்னை சும்மா விடுமா? போதும்டா கார்த்தி, இந்த 15 நாளாக என்னால் ஒரு கடை கண்ணிக்கு போக முடியலை, கோவிலுக்கு போக முடியலை. என்ன புலி, நீ உன் பொண்டாட்டி மேலே பாய்வாயின்னு பார்த்தா உன் பொண்டாட்டி பாஞ்சிட்டாளா அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறானுங்கடா. எல்லாரும் எங்கிட்ட நெருங்க கூட பயப்படும் பொட்ட பசங்கடா அவனுங்க. ஆனால் இப்போ நான் பல் பிடுங்கிய கருணாகம் மாதிரி எல்லாரும் என்ன கண்ட இடத்துல கல்லெடுத்து அடிக்கிறானுங்கடா. என்ன செய்யறது சொல்லு? ஒரு தடவை கல்யாணம் பண்ணி நான் கருமாயப்பட்டது போதும். இனி ஒரு பொண்ணு பக்கத்தில் நான் நிற்க மாட்டேன். நிற்க என்னால் முடியாதுடா கார்த்தி. என் மனசெல்லாம் ரணமாக இருக்குது. இப்படி ஒரு பொண்ணை என் கூட கடவுள் கொடுத்துருக்கிறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அது நான் போன ஜென்மத்தில் செய்த பாவமாக கூட இருக்கலாம். எந்த பொண்டாட்டி புருஷனை பிரிச்சேனோ, யார் விட்ட சாபமோ பழிச்சிருச்சு. போதும், செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேடத்தான் பார்க்கணும். இந்த ஜென்மத்திலையும் பாவம் பண்ணி பாவச்சுமையை ஏற்றிக்க கூடாதுடா. அதனால பணத்தை நீ இப்போ திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நான் பணம் கொடுத்தது அத்தைக்கும் தங்கச்சியையும் தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. முதல்ல நீ சத்தியம் பண்ணு என்று பிடிவாதமாக சத்தியம் வாங்கிவிட்டுத்தான் விட்டான். புலிக்கும் நீ தாராளமாக உன்னதி அம்மா அப்பா கூட பேசு, ஏன் என்னன்னு கேளு. நான் வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் நான் அவங்க யார்கிட்டையும் பேச மாட்டேன். கடைசி வரை அவளை நான் பார்த்துக்குவேன். அதுக்கு தானே என்கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சு பணத்தை காட்டி இப்படி பண்ணிட்டாங்க. நான் பணம் தாங்கன்னு கேட்கல கார்த்தி, ஆனால் சொத்தும் பணமும் நகையும் அவங்க தரும்போது வாங்கிக்கிட்டேன் இல்லையா? அதுக்கு தண்டனை தான் இது. என்கிட்ட ஒரு வார்த்தை என் பொண்ணு பைத்தியம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தா என் மனசு ஆறி போகிருக்கும். சொல்லலையே. அவ பைத்தியம் இல்லை. எனக்கு இந்த இடைப்பட்ட நாளில் அது தெரியுது. அவளுக்கு தேவையானதை யார்கிட்ட கேட்கணுமோ கேட்டு வாங்கிக்கிறா. நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறா, மேக்கப் பண்ணிக்கிறா. என்ன போட்டது போட்ட இடம், வச்சது வச்ச இடம். எந்த பொருளையும் கவனமாக வைக்கிறதும் இல்லை, எடுக்கிறதும் இல்லை. என்னை கண்டா மட்டும் பம்முறா. மற்றபடி டிவி பார்க்குறா, சாப்பிட்றா, தூங்குறது மட்டும் அம்மா உயிர் பக்கத்தில் தூங்குறா. கேட்டால் ராத்திரியில் தனியாக படுக்க பயமாக இருக்காம். யாரையும் அவ தொல்லை பண்ணலை. உயிர்கிட்ட அது என்ன இது என்ன அப்படின்னு கேட்டா போல, அவ்வளவுதான். அப்புறம் எனக்கு என்ன கவலை என்றான். நண்பனை கூர்ந்து பார்த்த கார்த்தி, அவங்க என் பொண்ணுக்கு அப்படி ஒரு குறை இருக்கு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா என்று கேட்டிருந்தா நீ என்ன சொல்லியிருப்ப? உன் மனசுல பட்டதை மறைக்காம சொல்லு என்று கார்த்தி கேட்க யோசித்தவன், என்னால் முடியாது சாமின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓடி வந்திருப்பேன். ஏன்னா எனக்கும் மனசு பூரா ஆசை இருந்தது. பொண்டாட்டி கூட கொஞ்சி குழாவி ரசித்து வாழணும், ஒரே ஒரு புள்ள பெற்றுக்கணும், அதை நல்லா வளர்க்கணும் அப்படின்னு எனக்கும் ஆசை இருந்தது. அதனால் எனக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு வந்திருப்பேன். அதுதான் என் இளமையையும் என் ஆண்மையையும் காவு வாங்கிட்டானுங்களேடா. எனக்குன்னு ஒரு வாரிசு இல்லாமல் பண்ணிட்டானுங்க. அப்புறம் என்ன வீடு கழுத என்னமோ போய் தொலையட்டும் என்றவன் கண்கள் கலங்கிவிட புலி என்று கார்த்தி அணைத்ததுதான் தெரியும். புலி அவனை அணைத்து கொண்டு கதறிவிட்டான். இதுவரை அவன் அழுது யாரும் பார்த்ததில்லை. சில முறை கண் கலங்கி கார்த்தி மட்டும் பார்த்திருக்கிறான். இதோ இதோ ஆம்பளை அழுகக்கூடாதுன்னு அழுகக்கூடாது அழுகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டவன் அழுகிறான். அவனுடைய கண்ணீர் கொட்டுகிறது. அவனுடைய கற்பனையும் கனவுகளும் களவாடப்பட்டதில் நொறுங்கி போனான். அம்மா அப்பா அக்கா தங்கச்சி தம்பி என்று குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைத்தவன் உறங்க மடி கிடைக்காமல் தவித்து அழும் அந்த முழு ஆண்மகனை கண்டபோது தான் எங்கே தோற்றோம் என்று கார்த்திக் யோசித்தான். நண்பனுக்கு நல்லது என்று அவன் செய்த காரியம் என்று நண்பனை இப்படி கதறி அள விட்டு விட்டதே என்று அவனும் நண்பனை கட்டிக்கொண்டு கண்ணீர் வடித்தான். பின்னே அவன் கலங்கினால் கண்ணீரை துடைப்பவன், விழுந்தால் ஓடி வந்து தூக்குபவன் விழுந்து கிடக்கிறானே, அவனை எப்படி அவனை தூக்கி அவனை பழையபடி பழைய புலிக்கோனாக மாற்றப் போகிறானோ தெரியலையே என்று யோசிக்க யோசிக்க அவன் கண்ணீரும் கலங்கி கொட்டியது. அவன் கண்ணீர் விட்டதைக் கண்டு அவனே நொந்து கொண்டான். நண்பனின் கண்ணீரை கண்ட புலிக்கோன் தன் கண்ணீரை மறைத்து மறந்து நண்பனை தேற்றினான். நான் நல்லா இருக்கேன்டா, நான் நல்லா இருக்கேன்டா, இனி ஒன்றுமில்லை விடு, நான் நல்லா இருக்கேன், ஒன்றுமில்லை விடு என்று புலி அவனை தேற்றினான். புலியிடம் கார்த்தி பேசின பிறகு உடனே அவன் உன்னதியின் அப்பா விவேகானந்தனைத்தான் கூப்பிட்டான். அவருடைய செக்ரட்டரி பேசியவள், சார் மீட்டிங்கில் இருக்கார், அரை மணி நேரம் கழித்து ஃபோன் செய்யுங்க என்றாள் வெளிநாட்டு ஆங்கிலத்தில். அதே நேரம் ஜப்பானில் வீட்டில் இருந்த சிந்தாதேவி பெரிய மகளிடம் புலம்பிக் கொண்டு இருந்தார். மாம், நீங்கள் செஞ்சது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. திருமணம் பேசி முடிக்கும் முன் எங்ககிட்ட தான் சொல்லலை, திடீர்னு திருமண தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து சொன்னீங்க என்று பார்த்தால் உன்னதி பற்றி அந்த மாப்பிள்ளையிடம் அவர் வீட்டாரிடம் சொல்லலை என்கிறீர்கள். இது நியாயமா? ஏம்மா இப்படி செஞ்சீங்க? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துட்டீங்க. இப்போ யாரு கஷ்டப்படுறது? நம்ம உன்னதி தானே. அவ கூட நாம் யாருமே இல்லை. அப்போ அவ எவ்வளவு ஃபீல் பண்ணுவா? இதைத்தான் உன் அப்பாவும் சொல்லி திட்டுறாரு என்றார் சிந்தாதேவி. ஆமாம், விவேகானந்தன் மருமகனை மட்டுமல்ல மகளையும் அந்த வீட்டில் நடப்பதையும் கண்காணிக்க ஆள் வைத்திருந்தார். அவர் மூலம் முதல் ராத்திரியில் நடந்த கலவரம், அதை தொடர்ந்து அவர்கள் வீட்டில் நடந்தது, மருதவேலுக்கு இதனால் அட்டாக் வந்தது என்று அனைத்தும் தெரிந்தது. அதன் பின் மனைவியிடம் உன்னதி பற்றி மாப்பிள்ளை கிட்ட கூட நீ சொல்லலையா என்று கேட்க அவர் இல்லை என்றதும் ஓங்கி விட்டார் ரெண்டு அறை. பொறி கலங்கி நின்றார் சிந்தாதேவி. முதல் முறை விவேகானந்தன் மனைவியை கைதொட்டு அடித்திருக்கிறார். சிந்தா அழுதாரே தவிர ஏன் என்று கூட கேட்கலை. அவருக்கு தெரியும் அவர் செய்தது மிகப்பெரிய தப்பு என்று. ஆனால் இப்பவும் அவள் மனம் அடித்துச் சொல்கிறது. உன்னதி அவ புருஷன் கூட சந்தோஷமா இருப்பா என்று அவருக்கு உள் மனசு சொல்லுது. மகளிடம் இப்ப வரை போனில் பேசுகிறார். அன்று இரவு நடந்ததை மகள் சொல்ல சங்கடப்பட்டாலும் மகளை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்தவர், அவர் உன் புருஷன், அவர் அப்படித்தான் பேட் டச் பண்ணுவார், அவர் மட்டும் பண்ணலாம், தப்பில்லை, அவரை ஏன் அடித்தாய், இனிமேல் அவரை நீ அடிக்கக்கூடாது சரியா என்று மகளுக்கு அறிவுரை சொன்னார்.